இன்னைக்கு டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதி சனிக்கிழமை சனிக்கிழமைங்கிறதுனால உசம் அனுஷம் உத்தரட்டாதி உங்க நட்சத்திரமா மகாரத கும்பம் உங்க ராசியா பிறந்த தேதி எட்டு அல்லது பதினேழு அல்லது இருபத்தி ஆறு இங்கிலீஷ் தேதியா பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை அல்லது சுவாதி அல்லது சதயமா பிறந்த தேதி நான்கு அல்லது பதிமூணு அல்லது இருபத்தி ரெண்டு அல்லது முப்பத்தொன்னா நீங்க எல்லாருமே அம்மன் கோயில்ல ஆஞ்சநேயர் கோயில்ல வழிபாடு செய்யறது பிரார்த்தனை பண்ணிக்கிறது எரியுற தீபத்துல நெய் சேர்த்துறது நல்லது அனுபவத்துல பாருங்க பலன் கிடைக்கும் ஆமா எப்படி இருக்க போகிறது இந்த சனிக்கிழமை இப்ப பார்க்கலாம் மேஷராசிக்கார நேயர்களை அவ்வளவு சிறப்பான நாளா இல்ல தேவையற்ற பதட்டம் அவசரம் வேகம் அதுல தோத்து போயிடுவீங்க எப்படி தப்பிக்கிறது கோயில்ல வீட்டுல எரியற தீபத்துல நெய் சேர்த்துங்க பிரார்த்தனை பண்ணுங்க ஒரு மந்திரம் நூத்தி ஏழு தடவை ஓம் சாயா தேவிய போற்றி ஓம் நீலாதேவிய போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் இத செய்யறது நல்லது அதனால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும் நன்மை கிடைக்குதோ இல்லையோ தோக மாட்டேங்க அதே பெருசு கவனம் இன்னைக்கு அனுகூலமான இரண்டு மூன்று திசை தெற்கு மேற்கு நிறம் வெள்ளை பச்சை ரிஷபராசிக்காரர்களே ரொம்ப நல்ல நாள் பணவரவு நல்லா இருக்கு காரியம் சிறப்பா நடக்கும் பெண்களுக்கு நல்லா இருக்கு மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள் உங்களோட தாராள மனப்பான்மை தைரியம் மனோதிடம் இதெல்லாம் ஜெயிக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளாக கட்டாயம் அமையும் அனுகூலமான என் ஒன்று மூன்று திசை தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு மிதர அவ்வளவு சிறப்பான நாளா இல்ல கோயில் வீட்டுல எரிய தீபத்துல நெய் சேர்த்துங்க பிரார்த்தனை பண்ணுங்க ஒரு நூத்தி எட்டு தடவை எழுதுங்க அதுல சொல்லிட்டே இருங்க அப்ப மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க ஓம் ஓம் யமுனா நதியே போற்றி ஓம் யமுனா நதியே போற்றி சனி பகவானோட சகோதரி யமுனா நதி ரொம்ப நல்ல வழிபாடாக இது அமையும் அதனால உங்களுடைய தேவையற்ற பம்புகள் வழக்குகள் இல்லாம இருக்கும் அனுகூலமான கடகராசிக்கார் நேயர்களை கலகலான நாள் நல்ல முன்னேற்றம் பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும் பேச்சு சாமர்த்தியா இருக்கு சுறுசுறுப்பு இருக்கு வேகம் இருக்கு கலக்குறீங்க தைரியம் நிறைய இருக்கு வழக்கமா உங்களோட மிகப்பெரிய பிறவி பலவீனம் பயம் இன்னைக்கு அது இருக்காது ஏன் கிரக நிலைகள் நல்லா இருக்கு அவ்வளவுதான் வேற என்ன ரொம்ப நல்லா இருக்கு சந்தோஷம் எது நடக்குதோ அது நல்லது எது நல்லதோ அது உங்களுக்கு நடக்கும் ஆமா நிச்சயமாக சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும் அனுகூலமான என் இரண்டு மூன்று திசை தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு சிம்மராசியா நேர்களை கலகளான நாள் நல்லா முன்னேற்ற பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு சந்தோஷம் ரொம்ப பிரமாதமான சந்தோஷம் உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் ஜெயிக்கும் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள் அப்புறம் என்னங்க நல்லது ஆண்குலமான என் ஒன்று மூன்று திசை தெற்கு மேற்கு நிறம் சிவப்பு சிவப்பு கன்னிராசிகார் நேர்களை ரொம்ப நல்ல நாள் பிரமாதமான முன்னேற்றம் பெண்களுக்கு நல்லா இருக்கு உங்க பேச்சு சாமர்த்தியம் பொறுமை ஜெயிக்கும் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள் யார்கிட்ட எங்க வளைஞ்சு பேசணும் எங்க நிமிந்து பேசணுங்கிற தெளிவு புத்திகூர்ம இருக்கு நல்லா இருக்கு அனுகூலமான என் மூன்று நான்கு திசை தெற்கு மேற்கு நிறம் வெள்ளை சிவப்பு துலாராசியார் நேர்களை அவ்வளவு சிறப்பான நாளா இல்ல கோயில்ல வீட்டுல எரிய தீபத்துல நெய் சேர்த்துறது நல்லது பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது ஒரு மந்திரம் நூத்தி எடுத தடவை இல்ல சொல்லிட்டே இருங்க அப்பா என் மகாலட்சுமிய நினைங்க ஓம் அஞ்சனா தேவியே போற்றி அஞ்சனையரோட அம்மா பேருது சொன்னா தப்பிச்சுக்கலாம் நிம்மதி குறைய வாய்ப்பிருக்கு வீண் செலவு வர வாய்ப்பு இருக்கு இந்த மந்திரம் கவசமா இருந்து உங்களை பாதுகாக்கும் வாணிகன் இரண்டு மூன்று திசை தெற்கு மேற்கு நிறம் சிறப்பு சிவப்பு விருச்சகராசிக்கார் நேயர்களை நாள் நல்ல முன்னேற்றம் ஜெயிக்கிறீங்க பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு சுறுசுறுப்பான நாளா இருக்கும் காரியம் நடக்கும் நடக்கிறனால அதனால ஒரு நன்மை விளையும் தடுமாற்றம் கிடையாது குழப்பம் கிடையாது அது உங்களோட பிறவி பலவீனம் அது இன்னைக்கு இருக்காது நல்ல நாள் அனுகூலமாக என் மூன்று நான்கு திசை தெற்கு மேற்கு நிறமில்லை சிவப்பு தனுசு நேரில் கலகலான நாள் நல்ல முன்னேற்றம் பெண்களுக்கு என்ன சந்தோஷம் சுறுசுறுப்பு இருக்கு வேகம் இருக்கு நிதானமும் இருக்கு பொறுமை இருக்கு கோபம் கிடையாது அப்புறம் என்ன உங்களோட பிறவி பலவீனம் கோபம் அது கிடையாது பெண்களுக்கு என்ன நல்லா இருக்கும் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள் அனுகூலமான என் இரண்டு மூன்று திசை தெற்கு மேற்கு நிறம் வெள்ளை சிவப்பு மகாராசுகார் நேயர்களை காலையில பத்து மணி வரைக்கும் சந்திராசிரமம் அப்புறம் நல்லா இருக்கு எனவே கவனம் பொதுவாக இந்த நாள் முழுக்கவே நிதானமா இருந்துக்கிறது நல்லது அசை உறவு தவிர்க்கிறது நல்லது கோயில்ல வீடுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துறது நல்லது பிரார்த்தனை பண்ணி ஒரு மந்திரம் நூத்தி எடுத்து தடவை எழுதுவேன் சொல்லிட்டே சொல்லிக்கிட்டே எடுங்க அப்புறம் மகாலட்சுமி நினைங்க ஓம் ஓம் சிம்ஹிகா தேவியை போற்றி ஓம் சிம்ஹி தேவியை போற்றி சிம்ஹிகா சிம்ஹி நினைங்க நல்லது நடக்கும் தப்பிச்சுக்குவீங்க அனுகுலமான என் இரண்டு மூன்று திசை தெற்கு மேற்கு நிறம் வெள்ளை சிவப்பு கும்பராசிக்கார நேர்களை காலையில இருந்து சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் அசோவனம் வேண்டாம் கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நீ சேர்த்துங்க பிரார்த்தனை பண்ணுங்க ஒரு மந்திரம் நூத்தி ஏழு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ சிவபெருமானு நினைச்சுக்கோங்க ஓம் சனைச்சரனை போற்றி சனைச்சரன் நான் மெதுவாக நடப்பவன் சனி பகவான் இந்த மந்திரம் காப்பாற்றும் கொடுதல் வாங்க வேண்டாம் பெரிய உலையில பொருள் வாங்க வேண்டாம் அசோகனம் வேண்டாம் ஜாக்கிரதை அணுகவாணையின் திசை நேரம் எல்லாம் இல்லை மீனராசி அழகர்களை பிரம்மாதமான நாள் நல்ல முன்னேற்றம் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பா இருக்கு சந்தோஷம் பெண்களுக்கு இன்னும் சிறப்பு உங்களுடைய புத்தி கூர்மையும் ஞாபக சக்தியும் பெருந்தன்மையும் தாராள மனப்பான்மையும் ஜெயிக்கும் நல்ல நாள் நல்லா இருக்கு எது நல்லது அது நடக்கும் எது நடக்கிறதோ அது நல்லது அனுகூலமானியம் இரண்டு மூன்று திசை தெற்கு மேற்கு நிறம் வெள்ளை சிவப்பு நேயர்களே இன்று நல்ல நேரம் இல்லை இன்னைக்கு நவமிங்கிறதுனால நாளைக்கு நல்ல நேரம் வந்து காலை ஏழரை ஆண்டு ஒன்பது கல்யாணமான நேயர்களை கணவனை இருவர் ராசியுமே மகரமா இருந்தாலோ அல்லது கும்பமா இருந்தாலோ மகரம் சிம்மமா இருந்தாலோ மகரம் கடகமா இருந்தாலும் கும்பம் கடகமா இருந்தாலோ ஜோசியிட்ட ஜாத்த காட்டி பரிகாரம் அளிக்கும் மகரம் கும்ப நேயர்கள் ஒரு சனிக்கிழமையில ஜோசியர்கிட்ட தங்களோட வீட்டை காட்டி அவனோட அமைப்பு பற்றி ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கிறது நல்லது நன்றி வணக்கம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க